ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புயல் நிவாரண டோக்கன் வாங்காதவங்க என்ன செய்ய வேண்டும் என தமிழக அரசாங்கம் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு இல்லாதவங்களும் என்ன செய்ய வேண்டும் என ஒரு முழு விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா கீழே இருக்கிற red colour subscribe button click பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புயல் நிவாரண டோக்கன் வாங்காதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என, ரேஷன் கார்டுகள் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என தமிழக அரசாங்கம் முழு விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதினேழாம் தேதி வேளச்சேரியில் மிக்ஜாம் புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணத் தொகையை வழங்கி தொடங்கி வைத்தார். மிக்ஜாம் புயல் நிவாரணம் குறித்த சந்தேகங்களை பொதுமக்களுக்கு தீர்க்க கட்டுப்பாட்டு அறை எண்ணை அறிவித்தார். மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகையாக ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பினை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்க ஏதுவாக டோக்கன்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. டோக்கன்கள் கிடைக்கப்பெற்றவர்கள் அதில் குறிப்பிட்ட தேதியிலும் நேரத்திலும் குறிப்பிட்டுள்ள நியாய விலை கடைகளுக்கு சென்று ரூபாய் ஆறாயிரம் பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன்கள் கிடைக்கப்பெறாத மற்றும் குடும்ப அட்டை இல்லாத வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நியாய விலை கடைகளில் அதற்கென உரிய படிவத்தினை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்று சென்னை வேளச்சேரி அஷ்டலட்சுமி நகரில் உள்ள நியாய விலை கடைகளில் காலை பத்து மணிக்கு மிக்ஜாம் புயலால் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணத் தொகையை வழங்கி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மற்ற நியாய விலை கடைகளில் காலை பத்து பதினைந்து மணிக்கு நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தார். அடுத்து வரும் நாட்களில் நியாய விலை கடைகளில் முற்பகல் ஒன்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரையும், பிற்பகல் ரெண்டு மணி முதல் முற்பகல் ஐந்து மணி வரையும் நிவாரணத் தொகை மற்றும் படிவம் வழங்கப்படும். மேற்படி நிவாரணத் தொகை பொதுமக்களுக்கு எவ்வித புகாருக்கும் இடமின்றி வழங்கிடவும், புகார் எழும் சூழலில் அதனை உடனுக்குடன் சம்பந்தப்பட்ட அலுவலரின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு நல்கிடவும் ஏதுவாக சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் அமைந்துள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை முதன்மைச் செயலாளர் ஆணையர் அலுவலகத்தில் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கட்டுப்பாட்டு அறை செயல்பட்டு வருகிறது. பொதுமக்கள் நிவாரணத் தொகை குறித்த தங்களது சந்தேகங்களை ஜீரோ நாலு நாலு ரெண்டு எட்டு ஐந்து ஒன்பது ரெண்டு எட்டு இரண்டு எட்டு மற்றும் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்களை வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டறியலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா, மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வந்து தமிழக அரசு வழங்குறாங்க. இந்த நிவாரணத் தொகை பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரம் வழங்குறாங்க. ஸோ இந்த நிவாரணத் தொகை வாங்கணும்னாக்கா கண்டிப்பாக டோக்கன் வாங்கணும். டோக்கன் வந்து வீடு வீடாக விநியோகம் செய்யப்பட்டது. இந்த டோக்கன்களை வாங்கினவங்க வந்து அந்தந்த ரேஷன் கடைகளில் போயிட்டு நீங்கள் வந்து இதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ரேஷன் கார்டு இல்லாதவங்க, டோக்கன் பெறாதவங்க என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க அருகில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய விவரங்களை வந்து அவங்க இருக்கக்கூடிய ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுத்து நீங்கள் வந்து நிவாரணத் தொகை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை வந்து தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.